Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி இட்லி காரப்பொடி தான் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்ன தான் இட்லிக்கு நம்ம சாம்பார் சட்னி அப்படின்னு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாலும் கொஞ்சமாக பொடி வச்சுட்டு சாப்பிட்றப்ப அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். நீங்கள் உங்கள் குழந்தைங்கள்லாம் வெளியில் எங்கேயாவது ஹாஸ்டலில் இருந்தாங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து விடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த இட்லி பொடி. நீங்கள் நெய் ஊற்றி சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் ஊற்றி சாதத்தில் பிரட்டி கூட சாப்பிட்லாம். சிம்பிள் மெத்தேடு தான். வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி சூப்பரான ஒரு இட்லி காரப்பொடி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ரெண்டு விதமான மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காஷ்மீரி சில்லி, சாத்தூர் மிளகான்னு சொல்லக்கூடிய மிளகாய். இந்த சாத்தூர் மிளகாய் நல்லா காரமாக இருக்கும். அது இல்லைன்னா நீங்கள் நம்ம நார்மல் மிளகாவே எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் காரசாரமாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சாத்தூர் மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் தான் இது வறுக்கணும் எல்லா பொருளுமே. இப்போ ரெண்டு துண்டு கட்டி பெருங்காயம் இதை போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. கருகிராமல் பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நீங்கள் கட்டி பெருங்காயம் போடணும். அப்போ தான் வந்து பருப்பெல்லாம் சேர்க்குறதுனால வாய்வு ஏறாது. இப்போ ஒரு இருபத்தஞ்சி காஞ்ச மிளகாய், இது வந்து சாத்தூர் மிளகான்னு சொல்லக்கூடிய இந்த காஞ்ச மிளகாய் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கோங்க. அது கூடயே பத்து காஷ்மீரி சில்லி. அந்த காஷ்மீரி சில்லி நான் சேர்க்குறது கலருக்காக தான். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நார்மல் மிளகாவே சேர்த்துக்கலாம். அது காரம் இருக்காது. ஆனால் காஷ்மீரி சில்லி காரம் இருக்காது. அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மிளகாய் நல்லா உப்பெல்லாம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அதே சமயம் கருகிடாதீங்க, கறிக்கிட வேண்டாம். நல்லா கருக்கிடுச்சுன்னா அந்த கொஞ்சம் அந்த மா டேஸ்ட்டு மாறி போயிடும், கலரும் மாறி போயிடும். அதுக்காக சொல்கிறேன். இதை வறுத்து அள் அள்ளினதுக்கு அப்புறமா கடலைப்பருப்பு அதே எண்ணெயில் மீதி இருக்கிற எண்ணெயில் நம்ம கடலைப்பருப்பை வறுத்துக்கலாம். கண்டிப்பாக இது நல்லெண்ணெயில் தான் வறுக்கணும் இந்த கடலைப்பருப்பு. அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். கருகிடக்கூடாது, ஒரு பருப்பு கூட கருகிடக்கூடாது. அப்போ தான் இட்லி பொடி எந்த வகை நீங்கள் எப்படி நீங்கள் இட்லி பொடி செஞ்சாலும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் இட்லி பொடி அரைக்கிறதுன்னு கிளம்பிட்டிங்கன்னா இந்த மாதிரி செவக்க வறுத்து எடுக்கணும். இப்போ ம அது வறுத்து எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மறுதிருப்பியும் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு, ஏற்கனவே கால் கிலோ கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துருக்கோம். இது அரை கிலோ, அதாவது உளுத்தம்பருப்பை விட கடலைப்பருப்பு கம்மியாக இருக்கணும். கடலைப்பருப்பு கால் கிலோ, உளுத்தம்பருப்பு தோல் உளுத்தம்பருப்பு அரை கிலோ சேர்த்துருக்கேன் நான். இதையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. கறிக்கிறாமல் செவக்க வறுத்து எடுத்துக்கணும். அதாவது உளுந்து வறுக்கும் போதே நல்லா வாசம் தெரியும். அந்த வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு வறுக்கிறது மட்டும் பக்குவமாக வறுத்துருங்க, பொடி சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு நூறு கிராம் அரிசி, சாப்பாட்டு அரிசி இருக்கா உங்கள் வீட்டில், எந்த அரிசியோ நீங்கள் அந்த அரிசியை யூஸ் பண்ணிக்கலாம். அதை நல்லா அந்த சட்டி நல்லா சூடாக இருக்கும்போது போட்டிங்கன்னா படபடபடன்னு பொரிஞ்சிரும். நீங்கள் சூடு கம்மியாக இருக்கும்போது அரிசியை போட்டிங்கன்னா அப்படியே அரிசி போட்ட அரிசி போட்ட மாதிரியே இருக்கும். அதனால் இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பெல்லாம் வறுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் இந்த பாருங்கள் அரிசி நல்லா உப்பெல்லாம் வந்துரு பாருங்க. இந்த மாதிரி வரணும். அப்போ தான் பொடியில் நம்ம போட்டு அரைக்கிறப்ப நல்லா மைய வே அரைப்படும். இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு அங்கங்கே அரிசி இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து பொடியை கெடுத்துரும். அதனால் இந்த இதை போகிற பருப்பெல்லாம் வறுத்ததுக்கப்புறம் இதை போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஐம்பது கிராம் மிளகு. கண்டிப்பாக இந்த பொடிக்கு மிளகு சேருங்க. நல்லா காரமாக இருந்தாலும் நல்ல டேஸ்டியாக இருக்கும். இதையும் நல்லா சூடு பொறுக்க நல்லா வறுத்துடணும். அது வறுத்ததுக்கு அப்புறமா இறக்க போகிற டயத்தில் சீரகம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கண்டிப்பாக மிளகு சீரகம் சேர்க்கணும் இந்த இட்லி பொடிக்கு. அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். சீரகம் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டினதுக்கப்புறம் எடுத்துருங்க. இப்போ பூண்டு இரநூறு கிராம், இது நாட்டு பூண்டு, தோலோடு தான் நான் சேர்த்துருக்கேன். இல்லை என் மிக்சி ஜார் மிக்சி வந்து தோலெல்லாம் வச்சோன்னா அவ்வளோவா அரைப்படாதுன்னா நீங்கள் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் அது தோலோடு தான் அரைக்கிறேன். என் மிக்சி நல்லாவே அரைச்சிரும். அதனால் நான் வந்து தோலோட வறுத்துக்கிறேன். தோலோட வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும், வாசமாக இருக்கும். அதுக்காக சில பேர் மிளகாய் காம்பெல்லாம் போடாமையே இட்லி பொடிக்கு வறுத்து அரைப்பாங்க. நான் புட்டுட்டு தான் அரைச்சிருக்கேன். அப்படி அரைச்சா கூட நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இட்லி பொடி வந்து நல்லா பக்குவமாக வறுத்துட்டா போதும். அதை அரைக்கிறது அடுத்த கட்டம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுத்து ஆற வச்சாச்சு. நல்லா இந்த மாதிரி ஆற வச்சதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நம்ம மிக்சி சாரில் சேர்த்து அரைக்க வேண்டியது தான். அரைக்கிறதும் ஒரு பக்குவம் தான். நம்ம கரெக்டாக அரைக்கணும். அதாவது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பெல்லாம் ரொம்ப பவுடராக ஆகிட்டா கூட வந்து நல்லா இருக்காது. முதல்ல இந்த மிளகா, அந்த ப கட்டி பெருங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு ஸ்டெப்பு அரைச்சிக்கணும் நம்ம. இதை போட்டு மிக்சி ஜாரில் இப்போ கட்டி பெருங்காயம் மிளகா இதை போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். கல்லுப்பு சேர்த்து அரைக்கணும். நான் இதுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் க கல்லுப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு கிலோ வாக்குக்கு நான் வந்து எல்லாமே அரைக்கிறேன். அதனால் வந்து நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் கையளவு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் போட்டிருக்கேன். பத்தலைன்னா நீங்கள் அப்புறம் போட்டுக்கலாம். இதை நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நல்லா பவுட்ரு ஆகிடும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இதுலேயே ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த மிளகாவை அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம காஷ்மீரி சில்லி சேர்த்ததுனால நல்லா கலராக இருக்குது. அதுக்கு தான் இது சேர்க்குறது. நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் காஷ்மீரி சில்லி சேர்க்குறதுனால. இப்போ அரிசி, சீரகம், மிளகு, கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு வாட்டி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பை தனியாக அரைங்க, உளுத்தம்பருப்பை தனியாக அரைங்க. இது ரெண்டையுமே தனித்தனியாக அரைச்சிங்கன்னா தான் நல்ல டேஸ்டியாக இருக்கும். இப்போ பூண்டு பூண்டை சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்ததுக்கப்புறம் அது வந்து அப்படியே பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு மாவை அதோடு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. நல்லா சூப்பராக பொடி வந்துடும். அந்த தோலெல்லாம் நல்லா அரைப்பட்டு வந்துடும். ஏன்னா ஒரே சுற்றுல பூண்டு அரைப்படாது. ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த அரைச்ச பொடியெல்லாம் வகையெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து எல்லா பொடியையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இப்போ வாயில் வச்சு செக் பண்ணிக்கோங்க. ஒரு தாம்பழத்தில் கொட்டி எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிட்டேன், கரெக்டாக இருக்குது. நான் போட்ட உப்பு கரெக்டான அளவில் இருக்குது. பத்தலைன்னா நீங்கள் மறுதிருப்பி ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு பொடிச்சு அதில் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக கல் உப்பு சேருங்க, டேபிள் சால்ட்டு வேண்டாம். இந்த பொடியை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு டப்பாவில், ஏர் டைட்டான டப்பாவில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் வரைக்கும் நமக்கு காரல் வாடையே வராது. நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேலாம் வைக்க வேணாம், டேரெக்டாக வெளியிலே வச்சுருக்கலாம். இப்போ இதுக்கு நான் வந்து பொடி தோசை தான் செஞ்சேன் இன்றைக்கி. நெய் பொடி தோசை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வடிவேல் சொல்கிற மாதிரி சும்மா பரபர பரன்னு அந்த இட்லி பொடியை தூவி மேலே மேலாக்கில் ரெண்டு ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டோன்னா ஒரு தேங்காய் சட்னி இல்லை எதுவுமே தேவையில்லை, அப்படியே பிச்சு பிச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த பொடி தோசை. அப்புறம் நீங்கள் பன் தோசை செஞ்சீங்கன்னா நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. இந்த பொடியை நல்லா ஒரு பத்து நிமிஷம் குழப்பி ஊற வச்சுட்டு அதை அது மேலே தடவிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது அதை விட அந்த கோயிலெல்லாம் பொடி தோசை கொடுப்பாங்க பாருங்கள். திருநீர்மலை கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா பொடி தோசை கொடுப்பாங்க, அந்த டேஸ்ட்டுக்கு இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நெய் ரோஸ்ட்டு செஞ்சு முடித்தாச்சு. அப்புறம் பேப்பர் ரோஸ்ட்டும் செஞ்சேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா தோசை சுட சுட தோசை ஊற்றி யாராவது கொடுத்தாங்கன்னா இந்த பொடியை வச்சுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இந்த பொடி எந்த ஒரு இதுவுமே இருக்காது. நமக்கு வந்து காரம் சேர்த்தோங்கிற அந்த இதே தெரியாது. அது நல்லெண்ணெய் போட்டு நம்ம சாப்பிட்றப்ப எல்லாமே நல்லெண்ணெயிலே வறுத்துருக்கோம் நம்ம, அதனால் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எண்ணெயில் ஊற்றி குழப்பி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா பன் தோசை செஞ்சுட்டு அதில் மேலே தடவி சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருக்கும் சேர்த்து எண்ணெயை ஊற்றி குழப்பி வச்சுருக்கேன். மீதியை வந்து இந்த மாதிரி டப்பாவில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இது எனக்கு ஒரு மாதத்துக்கு நல்லா தாராளமாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த இட்லி காரப்பொடியை. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நம்ம சேனலில் புது புது ரெசிபியெல்லாம் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவோட எண்டில் நான் வந்து எல்லா எல்லாவோட என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். அது உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த இட்லி பொடி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.